இல் இருக்கும் எல்லா குடியேறிகளையும் ஒரே நேரத்தில் வெளியே அனுப்பினால் என்ன நடக்கும்? இது ஒரு கற்பனை நிலை, நிஜத்தில் இது சட்டப்படி கூட சாத்தியமில்லை. மருத்துவம் நிற்கும். பிரான்ஸ் இல் பல மருத்துவர்கள், நர்ஸ்கள், உதவி பணியாளர்கள் குடியேறிகள். அவர்கள் இல்லாமல் மருத்துவமனைகள் இயங்காது. கட்டுமானம் மற்றும் போக்குவரத்து முடங்கும். சாலை, வீட்டு கட்டிடம், டெலிவரி இவற்றில் பெரும்பாலானோர் குடியேறிகள். வேலைகள் நின்றுவிடும். உணவகம், ஹோட்டல், கிளீனிங் துறைகள் சிதையும். சமையல், சுத்தம், ஹோட்டல் பராமரிப்பு அனைத்தும் பெரிதும் பாதிக்கும். நகரங்கள் அழுக்கு. குப்பை சேகரிப்பு, தெரு துடைப்பது போன்ற பணிகள் நின்றுவிடும். வேளாண்மை சரியும். பழம், காய்கறி பறிப்பு வேலைகளில் குடியேறிகள் முக்கியம். விளைச்சல் குறையும், விலை உயரும். பொருளாதாரம் வீழ்ச்சி. நிறுவனங்கள் ஸ்டாஃப் இல்லாமல் மூடப்படும். வரி வருவாய் குறையும். கல்வி மற்றும் ஆய்வு பாதிப்பு. வெளிநாட்டு மாணவர்கள், ஆராய்ச்சியாளர்கள் இல்லாமல் பல்கலைக்கழகங்களும் ஆய்வு மையங்களும் தடைப்படும். குடும்பங்கள் பிரியும். கலப்பு திருமணங்கள், பிரான்ஸ் இல் பிறந்த குழந்தைகள் பாதிக்கப்படுவார்கள். இது மனித உரிமை மீறல். சட்டப்படி கூட முடியாது. பிரான்ஸ் மற்றும் EU சட்டங்கள் மாஸ் எக்ஸ்பல்ஷன் அனுமதிக்காது. சுருக்கமாக, குடியேறிகள் இல்லையென்றால் பிரான்ஸ் முழுதும் மருத்துவம், கட்டுமானம், உணவகம், நகர மேலாண்மை, விவசாயம், பொருளாதாரம் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி எல்லாம் முடங்கி நாடு செயலிழந்து போய் விடும். பிரான்ஸ் இயங்க முடியாது.